ஸ்ரீ குருப்பியோ நமக. Velava Jothidam மொபைல் ஆப் வாங்கியிருக்கக்கூடிய ஜோதிட உறவுகள் அனைவருக்கும் வணக்கங்களும் வாழ்த்துக்களும். நமது Velava Jothidam மொபைல் ஆப் என்பது வெற்றிகரமாக பிளே ஸ்டோர் என்பதில் நாம் அனுமதிகள் பெறப்பெற்று அதன் மூலமாக நாம் மக்களுக்கு நம்ம ஆப்பை வந்து கொடுத்துட்டு இருக்கோம் அப்படிங்கிறத சொல்லணும். இதில் பார்த்தீங்க அப்படின்னா அப்டேட் வெர்ஷன் அப்படிங்கிறது இப்போ நம்ம அப்டேட் பண்ணியிருக்கிறோம். ஆகவே தற்போது உள்ள வாடிக்கையாளர்கள், Velava Jothidam மொபைல் ஆப் வாங்கிக்கூடிய வாடிக்கையாளர்கள் நமது பிளே ஸ்டோருக்கு சென்று அப்டேட் செய்து கொள்ள வேண்டுமாய் கேட்டுக்கிறோம். இப்போ இதுல என்னென்ன விஷயங்கள் அப்டேட் செய்யப்பட்டிருக்கு, எப்படி அப்டேட் பண்ணுங்கிற விளக்கங்கள் சொல்வதற்காக தான் இந்த வீடியோ பதிவு. பொதுவாக பார்த்தீங்க அப்படின்னா நமது Velava Jothidam என்கின்ற ஆப்ல பார்த்தீங்கன்னா பல்வேறு விஷயங்களை உள்நிகழ்த்தி வச்சிருக்கிறோம் இல்லையா? அதாவது பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வாக்கிய பஞ்சாங்கம், திருக்கணித பஞ்சாங்கம், நாடி ஜோதிடம், கேபி, ஜாமக்கோள், இது போன்று பல வகையான அம்சங்களை உள்ளடக்கி தான் நமது செயலி உருவாகியிருக்கு. இதுல பாத்தீங்கன்னா அப்டேட் போயிட்டு இருக்கிறதுனால தான் நாம் படிப்படியாக கொடுத்துட்டு இருக்கோம் அப்படிங்கிற மாதிரியும் ஒரு குறைந்த தட்சணைக்கு நமது செயலிகள் மக்கள் மத்தியில கொடுத்துட்டு இருக்கோங்கிறத அனைவரும் பார்த்துட்டு இருக்கீங்க. இந்த அடிப்படையில இப்ப பாத்தீங்கன்னா திருக்கணிதத்தினுடைய முழுமையான அப்டேட் அப்படிங்கிறது பூர்வாங்க ஆயிடுச்சு. இந்த திருக்கணிதத்துல இருக்கக்கூடிய சின்ன சின்ன எரர் பிரச்சனைகள் அனைத்தும் சரி செய்யப்பட்டு விட்டது அப்படிங்கறத சொல்லணும். மேற்கொண்டு வாக்கிய பஞ்சாங்கம் என்பது ஸ்புடம் மட்டும் இன்னும் தெளிவா வைக்க முடியாம கொஞ்சம் சிரமம் இருக்கு. அதுக்கான அப்டேட் பண்ணி போயிட்டு இருக்கிறது. ஆனா வாக்கியத்துல சில நடைமுறை சிரமங்கள் இருக்கு. ஆனால் வாக்கியமானது இன்னும் முழுமை பெறவில்லை அப்படிங்கிறத தெரிவிச்சுக்கிறோம். அதுக்கடுத்து கேபி என்பது முழுமை பெற்றுவிட்டது. கேபியினுடைய அனைத்து விவரங்களும் சரியாக உள்ளது. தேவைப்படுபவர்கள் பயன்படுத்தி பார்த்துக்கலாம் அப்படிங்கிறத தெரிவிச்சுக்கிறோம். அதுக்கடுத்து நாடி ஜோதிடம் என்பதும் இப்போ தயாராகிட்டு இருக்கு. நாடி ஜோதிடம் முழுமைப்படுத்தப்படவில்லை அப்படிங்கிறத தெரிவிச்சுக்கிறோம். அதே போல் ஜாமக்கோளும் இன்னும் ரெடியாகவில்லை. அடுத்த அப்டேட்ல அதுவும் அடுத்தடுத்த அப்டேட்ல வரும் அப்படின்னு தெரிவிச்சுக்கிறோம். அதே போல நியூமராலஜி அப்படிங்கிறது இன்னும் முழுமையாக செய்யப்படவில்லை அப்படிங்கிறது தெரிவிச்சுக்கிறோம். திருமண பொருத்தம்ங்கிறதுல வந்து நட்சத்திர பொருத்தம் மட்டும் வர மாதிரி இப்போ வச்சிருக்கோம். இன் ஃபியூச்சர்ல உங்களுக்கு லக்ன பொருத்தம் பார்ப்பது, சுக்கிரன் செவ்வாய் பொருத்தம் பார்க்கறது, செவ்வாய் தோஷம், ராகு தோஷம் இதெல்லாம் பார்ப்பதற்கான நிலைப்பாடுகளை அடுத்த அப்டேட் செய்ய போகிறோம் அப்படிங்கறத தெரிவிச்சுக்கிறோம். அதுக்கடுத்து அமைப்புகள் அப்படிங்கிற பகுதியில போனீங்க அப்படின்னா நீங்க தமிழ், ஆங்கிலம் இது ரெண்டுக்கும் மாத்திக்கிற மாதிரியான ஒரு அமைப்பு கொடுத்திருக்கோம். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய டிஃபால்ட் லொகேஷன், நீங்க எந்த பகுதி பெரும்பான்மையா வச்சுக்கணுமோ அந்த லொகேஷனை மாத்திக்கிற மாதிரியான அமைப்பு அந்த செட்டிங்ஸ்ல கொடுத்திருக்கோம். நாங்கள்ங்கிற பகுதியில எங்களை பற்றிய விவரங்களை கொடுத்திருக்கோம். அதுக்கடுத்து பஞ்சாங்கங்கிற பகுதியில பஞ்சாங்கம் கொடுத்திருக்கோம். அதே இன்னும் கொஞ்சம் அப்டேட் ஆகுங்கிறத தெரிவிச்சுக்கிறோம். அதே போல முகூர்த்தம்ங்கிற நிலையிலையும் கொஞ்சம் ஒர்க் போயிட்டு இருக்கிறது. ஒரு சுப நேரம் தேர்ந்தெடுப்பதற்கான ஒரு வழிகளை அந்த முகூர்த்தத்தில் வைக்க போறோம். அது அடுத்த அப்டேட்ல தான், அடுத்தடுத்த அப்டேட்ல வருங்கிறத தெரிவிச்சுக்கிறோம்.
கோச்சாரம் என்பது இப்போ வர மாதிரி வச்சிருக்கோம். மேற்கொண்டு கோச்சாரங்களும் அடுத்தடுத்த அப்டேட்ல வரும் அப்படிங்கிறத தெரிவிச்சுக்கிறோம். மேற்கொண்டு அந்த பிடிஎஃப் ஃபைல் எடுக்கிறதுல அந்த ஃபாண்ட் மிஸ்ஸிங் இருந்தது இல்லையா, அதை சரிப்படுத்திட்டோம். இப்போ ஃபாண்ட் மிஸ்ஸிங் இருக்காது, ஓரளவுக்கு வந்துடும். அதுல ஒரு ஜோதிடருடைய அட்ரஸ் போடக்கூடிய பகுதி இன்னும் வைக்கப்படலை. மேற்கொண்டு அதனுடைய டிசைனிங் ஒர்க் போயிட்டு இருக்கிறது. அநேகமாக 2-1 நாள்ல அடுத்த அப்டேட்ல அதை டிசைனிங் ஒர்க் வைத்து உங்களுக்கு கொடுக்க வந்துடும் அப்படிங்கிறத நினைச்சுக்கிறோம். அதாவது பாத்தீங்கன்னா இனி வாரத்துக்கு 2 அப்டேட் அப்படிங்கிறது உங்களுக்கு கொடுக்கறதுக்கு வாய்ப்புகள் உண்டு அப்படிங்கிறத மகிழ்ச்சியோட தெரிவிச்சுக்கிறோம். இங்க பிளே ஸ்டோர்ல லைவ் வரலங்கிறதுனால தான் கொஞ்சம் டைம் ஆயிடுது. இப்ப பிளே ஸ்டோர்ல லைவ் வந்துருச்சுங்கிறதுனால இனி வேகமா அப்டேட் உங்களுக்கு கொடுக்க ஆரம்பிச்சிருவோம் அப்படிங்கிறதையும், விரைவாக உங்களுக்கு கணினி மென்பொருளும் தயாராயிட்டு இருக்கு அப்படிங்கிறத சொல்லணும். இதே ஆப்ஷன் இப்ப இருக்கக்கூடிய அனைத்து வகையான ஆப்ஷன் அப்படியே தூக்கி கம்ப்யூட்டர் சாப்ட்வேர்ல வைத்து கணினி மென்பொருளும் உங்களுக்கு அடுத்து கொடுக்க இருக்கிறோம் அப்படிங்கிறத தெரிவிச்சுக்கிறோம். மேற்கொண்டு இது அப்டேட் ஒர்க் இன்னும் நடந்துட்டு இருக்கிறதுனால தற்பொழுது வரையும் அதே 1000 ரூபாய் என்கின்ற மலிவு விலையில தான் கொடுத்துட்டு இருக்கிறோம். மேற்கொண்டு உங்க நண்பர்கள் யாருக்கேனும் வேணும்னாலும் நீங்க பரிந்துரை பண்ணலாம் அப்படின்னு தெரிவிச்சுக்கிறோம். மேற்கொண்டு இதுல உங்களுக்கு முக்கியமா சொல்ல வேண்டியது என்னன்னா, இன்னும் மாந்திஸ் படம் ஆட் பண்ணல. இன் ஃபியூச்சர்ல அடுத்த இதுல மாந்தியை வச்சிருவோம். அதுக்கு அடுத்து பாத்தீங்கன்னா இப்ப ஏற்கனவே இன்ஸ்டால் பண்ணியிருக்கக்கூடிய நபர்கள் உங்ககிட்ட ஆல்ரெடி அந்த கீ இருக்கும். அந்த கீ எடுத்து வச்சுட்டு உங்க போன்ல இருக்கக்கூடிய இந்த ஆப்பை அன்இன்ஸ்டால் பண்ணிட்டு கூட நீங்க பிளே ஸ்டோர்ல போய் இன்ஸ்டால் பண்ணிக்கலாம். புதுசா இன்ஸ்டால் பண்றவங்களா இருந்தீங்கன்னா, ஏற்கனவே பிளே ஸ்டோர்ல இன்ஸ்டால் பண்ணியிருந்தீங்கன்னா நீங்க பிளே ஸ்டோர்ல போய் அப்டேட் கொடுத்துக்கலாம். இப்பதான் புதுசா பிளே ஸ்டோர்ல போய் நீங்க இன்ஸ்டால் பண்றதா இருந்ததுன்னா இந்த ஆப்பை அன்இன்ஸ்டால் பண்ணிட்டு நீங்க பிளே ஸ்டோர்ல போய் ஆப்பை இன்ஸ்டால் பண்ணிட்டு ஏற்கனவே உங்களுக்கு கொடுத்துருக்கூடிய கீயை மறுபடியும் எடுத்து போட வேண்டுமா கேட்டுக்கிறோம். இந்த அடிப்படையில் இப்ப நீங்க அப்டேட் பண்ணிக்கோங்க. இன் ஃபியூச்சர்ல அடுத்தடுத்த அப்டேட் வரும்பொழுது உங்களுக்கு இந்த குழுவிலேயே உங்களுக்கு தகவல் கொடுக்குறோம். அந்த குழு வாயிலாக நீங்க அப்டேட் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறத மகிழ்ச்சியோட தெரிவிச்சுக்கிறோம். இதனால் வரை அடியனுடன் பயணம் செய்து கொண்டிருக்கக்கூடிய ஜோதிட உறவுகள் அனைவருக்கும் நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் கூறிக்கொண்டு மீண்டும் அடுத்த அப்டேட் வரும் வரை உங்களிடம் விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.